உலகத்திலே இல்லாத அறிவாளி ஏற்ற சட்டத்தை பண்ணு திருத்துறாங்களா இவங்க? என்னடா படிச்சீங்க நீங்க எல்லாம்? நான் கேட்கிறேன், எங்க ஒருத்தர் ஏழை ஒருத்தர் ரோட்ல போறாரு, அவருக்கு நான் தர்மம் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். தர்மம் செய்யணும்னு நான் நினைக்கும் பொழுது நான் தர்மம் செய்யறான் எப்படி தெரியுமா செய்யணும்? நீ பச்சை சட்டை போட்டுட்டு தான் நீ காசு கொடுக்கணும், நீ வந்து செருப்பு போட்டுட்டு தான் காசு கொடுக்கணும், வெறுங்காலோட நீ சாப்பாடு பொட்டணம் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டா எந்த கூமுட்டடா போட்டது நம்ம கேட்போமா இல்லையா? எந்த அறிவாளி இந்த சட்டத்தை ஏற்றியது என்று கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி வக்பு திருத்த சட்டத்தில் என்ன கொண்டு வராங்க தெரியுமா? ஒருவர் வக்பு போர்டுக்கு தன்னுடைய சொத்தை தானமாக வழங்க வேண்டும் என்றால் அவர் 5 வருடம் முஸ்லீமாக இருக்கணுமா? புரியுதா? ஒரு மனிதனுடைய உரிமையை பறிப்பதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறதா? ஒருத்தர் இன்னைக்கு வேறொரு மதத்தில் இருக்கிறார், அடுத்த நிமிடம் இஸ்லாத்தை தழுவிட்டார்னு வச்சுக்க, இப்ப தழுவிட்டார், உடனே அவர் பாக்குறாரு, என்னட்ட ஒரு 10 கோடி ரூபா இருக்கு, நாங்க 2 கோடி ரூபா நீங்க ஏழைகளுக்கு வச்சீங்கன்னு ஒருத்தர் வகுப்பு செய்ய வந்தா, நீ கொடுக்க கூடாது, ஏன் நீ இப்பதான் வந்திருக்கிற, 5 வருஷம் கழிச்ச பிறகுதான் நீ பழம்பு முஸ்லீம் ஆவ, அப்பதான் நீ கொடுக்கணும் அப்படின்னா இது முஸ்லிம்களுக்கு பயன்பெறுகிற வகையில் சட்ட திருத்தம் இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா? புரிந்து கொள்ளுங்கள். இது யாராவது இப்படி செய்வாங்களா? நீ ஒரு உண்டியல்ல காசு போடுறதா கூட இந்த தமிழ்நாட்டுல நீ உனக்கு 30 வயசு தாண்டினாதான் நீ உண்டியல்ல காசு போட முடியும் அப்படின்னு சொன்னா என்னடா சட்டம் நம்ம கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி இவர்கள் ஒரு தனி மனிதனுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தந்திருக்கிற உரிமையை இவர்கள் பறிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மத சுதந்திரமாக அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிற ஆர்டிக்கல் 15, 16, 25, 26, ஆர்டிக்கல் 30 வழங்கப்பட்டிருக்கிற அந்த சட்டத்திற்கு எதிராக இந்த திருத்தங்கள் அமைந்திருக்கிற.